Bhairavi new promo. Sindhu உண்மையாக நியாயத்தில் சொல்லலான்னு வரும்போது சிவா இருந்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அந்த ஃபோனில் இருந்து மெசேஜ் பண்ணது சிந்து இல்லை, நானாக தான் பண்ணேன்றாங்க. என்ன சிவா சொல்லிட்டு இருக்கேன்னுவாங்க. உடனே வந்து மகா இருந்துட்டு சிவா தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காது, நான் தேவையில்லாத பேசல, இருக்கிற விஷயத்த தான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபோனில் வந்து I love you message பண்ணது எல்லாமே நான் தான், சிந்து எதுவும் பண்ணலைன்றாங்க. இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா இல்லைக்கா, என் பையன் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கான் சிந்துவை காப்பாற்றுறதுக்காக அப்படின்றாங்க. அம்மா நான் யாரையும் காப்பாற்றுறதுக்காக பொய் ஒன்றும் சொல்லலைன்றாங்க. நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் தான் மெசேஜ் வந்து I love you பண்ணேன், சிந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து நானாக பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சிவா என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக அந்த சிந்துவை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன்றாங்க. ஸ்னேகா தேவையில்லாமல் என்னுடைய விஷயத்தில் தலையிடாது, பல முறை சொல்லியிருக்கேன் எங்களோட விஷயத்தில் தலையிடாதுன்ட்டு, ஆனாலே கேட்காம எதுக்காக இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அதுக்கு மகா இருந்துட்டு அக்கா சிவா பொய் சொல்லிட்டு இருக்கான்றாங்க. மகா நீ தான் தேவையில்லாத பொய் சொல்லிட்டு இருக்க, சிவா தான் உண்மையாக பேசிட்டு இருக்காங்க, அப்புறம் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, சிந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்றாங்க. அதை விட்டு தேவையில்லாமல் சிந்துவை குற்றவாளி மாதிரி இங்கே நிற்க வச்சிருக்கீங்கன்றாங்க. சிவா தான் இது பண்ணால் அவங்க ரெண்டு பேருக்கும் எல்லா பிரச்சனையும் மறந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை விட்டு போட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதுன்றாங்க. அந்த இடத்துல சிந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சிவா இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருந்தான்னு நினச்சி. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.